அடியாத்தாடி.
ஒரு இயக்குனராக என்ன மாதிரியான காட்சி அமைப்புகள் உங்களை தாக்கத்தை ஏற்படுத்துச்சு?
கடலோர கவிதை எடுத்துக்கலாங்க. ஹீரோயின் பேர் வந்து ஜெனிஃபர். அதில் வந்து ஒரு ஆட்டுக்குட்டி ஒன்று இருக்கும். அந்த லவ் பண்ணதுக்கு முன்னாடி ஒரு ஆட்டுக்குட்டி ஒன்று இருக்கும். அந்த ஆட்டுக்குட்டி ஓடும். ஓடுனா அவன் போய் அந்த ஆட்டுக்குட்டியை விரட்டி விரட்டி போய் பிடிப்பான். பிடிச்ச உடனே அப்போ அவர் கேட்பார், சத்யராஜ் சார் கேட்பார் அந்த பார்த்துட்டு, என்ன டீச்சருமா ஒரு ஏசுனா அவருக்கு ஏசுநாதருக்கு படிப்பே வராதா, கையில் ஆட்டுக்குட்டி வச்சிருக்காரு அப்படின்னு மட்டும்னா, ஐயோ அவர் ஒரு நல்ல மேய்ப்பர் அவர் அப்படின்னு சொன்னோடனே, ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, இதே வந்து உன் கையில் ஆட்டுக்குட்டி கிடைத்தா நீ என்ன பண்ணுவ கேட்டோடனே, நமக்கு என்ன கசப்பு தான் மட்டும் கசப்பு போட்டு அவ்வளோதான் அப்படி அப்படி. அதுவே ஜெனிஃபராக இருந்தா கட் பண்ணால் அந்த ஒரு இடம் அந்த சொல்லி முடிச்ச உடனே ஒரு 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 அதுவே ஜெனிஃபராக இருந்தான்னு சொல்லி முடிச்ச உடனே அடியாத்தாடி ஒன்று வந்துச்சு இல்லையா? இது வந்து உங்களுக்கு வந்து இது அந்த மொத்த லவ் இருக்குல்ல, மொத்தமாக இருக்கக்கூடிய லவ் இருக்கலாம், அப்படியே இருக்கும் அது.
ஆ. டப்புன்னு ஒரு take.